வாங்க நண்பர்களே, வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? எப்படி இருக்கீங்க? இன்னும் நம்ம என்ன பண்ணோம்னா, சக்கை மரத்தில் சக்கை என்ன பாருங்க, சக்கை வெட்டிட்டு வந்திருக்கேன். சூப்பராக இன்னைக்கு நம்ம சக்கை சொலை எடுத்து அழகாக சக்கை கூட்டு வைக்க போகிறோம். பாருங்கள் எப்படி வைக்க போகிறோம். இந்த சக்கையாக்கம் கொள்ளாமா பாருங்க, சக்கை கொள்ளாமா சூப்பராக இருக்கா பாருங்க, சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும் இந்த சக்கை. ஆ இதில் உள்ள சொலையை எடுத்து நம்ம என்ன பண்ணோம்னா கூட்டு வைக்க போகிறோம். சரியா? சக்கை பால வெட்டுட்டா ஆ வெட்டி வெட்டி வச்சுட்டு காட்டுறேன். நான் வாங்க நண்பர்களே, என்ன பாருங்கள், அழகாக வெட்டியாச்சு. ம் வெட்டி வச்சுருக்கேன். என்ன பாருங்கள், சொலை எடுத்து வச்சுருக்கேன். என்ன பாருங்கள், தனித்தனியாக சொலையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? சரி, இந்த சொலையில் பூஞ்சி சின்ன சின்ன புஞ்செல்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து மாற்றிக்கிட்டு தான் என்ன பண்ணணும் நமக்கு வந்து அடுத்தது நான் எடுத்து வச்சு இது சொலை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து என்ன பாருங்க, என்ன பாருங்க, சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கேன். இப்போ என்னென்னா மாட்டி போச்சு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு கூட்டு வைக்க தான் பிளான் போட்டிருந்தோம், தவிர வைக்கலான்னு. ஆனால் சூப்பராக இருக்குச்சு. இப்போ என்ன பிள்ளைங்க என்ன கேட்குறாங்கன்னா பொரிச்சு தாங்கன்னு கேட்குறாங்க. அப்புறம் சரி பொரிச்சு கொடுப்போம். என்ன பாருங்க, இப்படி அழகாக வெட்டி இதே போல் வெட்டணும் பாருங்க. நான் இருக்கிறத எடுத்து இதே போல் இந்த அளவுக்கு வெட்டணும். சரி, வெட்டி எல்லாம் சேர்த்து வச்சு வெட்டி வச்சு நம்ம பொரிப்போம். சரியா நண்பர்களே, வணக்கம். நம்ம நேரமாக வெட்டி வச்சேன்ல அந்த சக்கை சோளை, என்ன பாருங்க, சக்கையை அழகாட்டு சின்ன சின்ன கீரை வச்சுருந்தேன்ல, அதை இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இது இப்போ பொரிக்க நேரமாக கூட்டு வைக்கலான் இருந்தால் இப்போ பொரிக்க போகிறோம். சரியா? என்ன பாருங்க, இப்போ சட்டியை நம்ம என்ன பண்ணணும்னா சட்டியை பற்ற வைக்கணும். ஆ பற்ற வச்சாச்சா? சரி, அப்புறம் போய் எண்ணெய் விடணும். எண்ணெய் விட்டாச்சா? இனி இந்த எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம இதை சக்கை சொலையை போட்டு நம்ம என்ன பண்ணணும், வத்தலாக்கும். சரியா? எண்ணெய் காயட்டு, எண்ணெய் காய கொஞ்சம் நேரம் ஆகும். ம் அப்போ எண்ணெய் இப்போ காஞ்ச உடனே போடுவோம். என்ன நீங்கள் சக்கை சோளம் இப்படி தானே இது பண்ணீங்க? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? பொரிக்கிறது இப்படி தானே பொரிப்பீங்க, இல்லை வித்தியாசமாக பொரிப்பீங்களா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கமெண்ட் சொல்லுங்கள். ஆ ஆ லைட்டாக காஞ்சிட்டு நினைக்க காஞ்சிட்டா காயலை காயலை இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட காயணும் பாருங்கள். காஞ்ச உடனே நமக்கு இன்னும் லைட்டாக காய வேண்டியது. லைட்டாக காய்ஞ்சிட்டுனா இந்த சக்கை துளையில் ஆனால் சூப்பராக இருக்கும் பாருங்க, அழகாக இருக்கும். அந்த அதாவது இப்போ இது இப்போ இவ்வளோ பெருசாக நான் வெட்டி வச்சுருக்கேன் பாருங்க, இவ்வளோ வெட்டி வச்சுருக்கேன்னா இது இந்த சுருங்கிரும், சின்னதாட்டு சுருங்கிரும் பாருங்க. இவ்வளோ வெட்டி வச்சுருக்கேன், இது வந்து சுருங்கிரும். சரியா? சின்னதாட்டு சுருங்கிரும், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட சூடாகணும். போட்டு பார்ப்போமா? ஆகலை பார்த்தீங்களா, சூடாகலை, சூடாகலை. பிறகு இதெல்லாம் எவ்வளோ சொலையும் போட்டு ஒரே ட்ரிப்பில் முடிச்சிடலாம். பார்த்தீங்களா? இது இரும்பு சட்டியாகும், இரும்பு சட்டிலாம் வச்சுருக்கேன். சரியா நண்பர்களே? நண்பர்களே, உங்கள் இன்னைக்கு நம்ம வீட்டில் இதுதான் ஸ்பெஷல், சக்கச்சோளம் பொரிக்கிறது இதுதான் ஸ்பெஷல். சரியா? இது மரத்தில் என்ன பச்சை சக்கை பாருங்கள். பச்சை சக்கையை எடுத்து நம்ம கொஞ்சம் வந்துட்டோம். இது என்ன காயலை பார்த்தீங்களா? இனி நம்ம தான் தரு பாருங்க, பார்த்தீங்களா? அப்படியே தட்டிடுவோமா? இதையும் தட்டிடுவோமா? எனக்கு மேலே தெறிக்கும், அதான் நான் கொஞ்சமாக எடுத்து போடி, அதான் சரியாகும். ஆ ஆ மேலே தெரிஞ்சிட்டுனா அவ்வளோதான். என்ன பார்த்தீங்களா? இது நிறைய இருக்கோ, ரெண்டு ட்ரிப்பாக போட வேண்டியதானோ. ஆ ஓகேயா, போதும். சரி போட்டிருக்கேன்னா எதையும் கிண்டிகிட்டே இருக்கணும் இல்லையா? லைட்டாக கிண்டிடுவோமா? ஆமாம். ம் வேகட்டு வேகட்டு, கொஞ்சம் வேகணும் பார்த்தீங்களா? வேகட்டு வேகட்டு. ஆ வாங்க நண்பர்களே, நான் பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்கேன் சக்கரத்தில் சொன்னேன்ல, சக்கரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இது கூட என்ன பண்ணிருக்கோம்னா, நம்ம மிளகு பொடி, வத்தல் பொடியும் உப்பும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நான் வச்சுருக்கேன். இதை நம்ம போடுறதில்ல. சரியா? என்ன பாருங்கள், அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணணும். இப்போ அப்படியே ஃபுல்லாக அவ்வளோத்தையும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுவோமா? என்ன பாருங்க, போட்டாச்சா? இனி என்ன பண்ணணும்னா அப்படி போட்டு அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ என்ன ஆகும்? மிக்ஸ் ஆகி வந்துகிட்டே இருக்கும். பார்த்தீங்களா? அது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். அடிப்பொலியாக இருக்கும் பாருங்க. சூப்பரோ சூப்பர். இந்த பார்த்தீங்களா? இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, மிளகெல்லாம் பிடிச்சி அழகாக இருக்கு பார்த்தீங்களா? இதை ஒன்று நான் சாப்பிட்டு பார்க்கட்டா? பாருங்க, சூப்பர் அழகாக இருக்குது. இது பேர் வந்து சக்க வத்தல்னு சொல்லுவாங்க, அப்புறம் சக்க ஜிப்ஸுன்னு சொல்லுவாங்க. சரியா? ஆனால் சூப்பராக இருக்கு பாருங்க. ம் ம் அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த இது சக்க வத்தல் சிப்ஸு பிடிச்சவங்க பிடிச்சிருக்க எல்லாரும் பிடிக்கல வச்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்குது. வாங்க நம்ம சாப்பிடுவோம். இது பிடிச்சவங்க எல்லாருக்கும் இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா. சரியா? ஓகே, வணக்கம்.